Hi friends, welcome to Rifkariyan channel. இப்போ நம்ம இடியாப்பம் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு முட்டையை உடச்சி நான் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் உதுத்தி வச்ச நாலு இடியாப்பத்தை போடுங்க. பிச்சு போட்ட இடியாப்பத்தை வதக் நல்லா வதக்கி விட்டு கிளறுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் முட்டை இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாய் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.